லீஃபை வந்து உங்களுடைய டிவைஸில் வச்சு காமிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக இன்றைக்கி நம்ம ஒரு துளசி இலையை பறிச்சிருக்கோம். துளசி இலையை வந்து மைக்ரோஸ்கோப்பில் வச்சுட்டு லைட்டெல்லாம் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். துளசி இலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாசனை வரும்ல, அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ நம்ம லைட்டெல்லாம் ஆன் பண்ணியாச்சு. கொஞ்சம் ஃபோக்கஸிங் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன சைஸில் தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறமா ஜூம் பண்ணி பார்ப்போம். இதில் வந்து குட்டி குட்டியாக சர்க்கிள் மாதிரி நமக்கு தெரியுது. அப்புறம் நடுவில் என்னமோ ஒரு கம்பு போகிறது மாதிரி இருக்குல்ல, அந்த கம்பு மாதிரி போகுதுல்ல, அது வந்து பார்த்திங்கன்னா வெயின்ஸ் தான். நமக்கு நரம்புகளெல்லாம் இருக்கிறது மாதிரி செடிகளுக்கும் அந்த இலைகளில் இருக்கும். அதுதான் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்பு பகுதியில் வந்து நிறைய ட்ரைகோம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு ஹேர் லைக் ஸ்ட்ரக்சர் அந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து இது நம்ம கொஞ்சம் பெருசுபடுத்தியாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாசனைக்கு என்ன அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த சர்க்கிளாக இருக்கிறதுல பார்த்திங்கன்னா எடையடையே ஆங்காங்கே வந்து ஒரு டியூப் மாதிரி இருக்குது பாருங்கள். ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அந்த சர்க்கிளோட சேர்ந்து அப்படி இருக்குல்ல, இதுதான் அந்த வாசனைக்கு காரணம். இதை